இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இங்க ஒரு பொண்ணு கார் ஆக்சிடென்ட் ஆன மாதிரி செட் பண்ணிட்டு பணத்தையும் வாட்டர் பாட்டிலையும் கீழே போட்டுட்டு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறாங்க. அப்போ அங்க வந்த ஒருத்தர் பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அங்க இருந்து ஓடிட்டாரு. உடனே இந்த பொண்ணு கார்ல இருக்க அவர்களுடைய போனை எடுத்து இவங்க தேவையில்லைன்னு முடிவு பண்ணி அவரோட போட்டோவை டெலீட் பண்ணிட்டாங்க. திரும்பவும் அதே மாதிரியே ரோட்ல படுத்துக்கிட்டு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறாங்க. அடுத்ததா வந்தவரும் இந்த பொண்ணை காப்பாத்தாம பணத்தை எடுத்துக்கிட்டு அங்க இருந்து ஓடிடுறாரு. உடனே இந்த பொண்ணு இவரும் தேவையில்லைன்னு சொல்லி அவரோட போட்டோவை டெலீட் பண்ணிடுறாங்க. அதே மாதிரியே திரும்பவும் ரோட்ல பணத்தை போட்டுட்டு படுத்து இருக்காங்க. அப்போ அங்க வந்த ஒருத்தர், மேடம் உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த தண்ணி பாட்டில எடுத்து கொடுத்து அவங்கள காப்பாத்துறாரு. அந்த பொண்ணு இவரு நடந்துகிறத எல்லாத்தையும் பார்த்துட்டு இவர்தான் கரெக்டான ஆளு, இவர்தான் சரியா இருப்பாருன்னு முடிவு பண்ணிடுறாங்க. அவரு கீழே கடந்த பணத்தை எல்லாத்தையுமே எடுத்து அந்த பொண்ணு கிட்ட கொடுத்துட்டு அங்க இருந்து பத்திரமா அந்த பொண்ணு அனுப்பி வைக்கிறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஒரு கம்பெனில இன்டர்வியூ நடக்குது. அங்க இவங்க எல்லாருமே வந்து உட்கார்ந்து இருக்காங்க. உடனே இந்த பொண்ணு அந்த பணத்தை எடுத்துட்டு போனவங்க கிட்ட, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? ஒரு பொண்ணு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது அவளோட உயிரை காப்பாத்தாம பணம் தான் முக்கியம்னு பணத்தை எடுத்துட்டு ஓடிட்டீங்க. உங்க அம்மா அக்கா யாராவது இந்த மாதிரி உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தா இப்படி விட்டுட்டு ஓடி இருப்பீங்களா? ஒழுங்கா மரியாதையா நீங்க எடுத்த பணத்தை எல்லாம் கொடுத்துட்டு இங்கிருந்து ஓடி போயிருங்க. உங்களுக்கு இந்த கம்பெனில வேலை கிடையாதுன்னு சொல்லி அவங்கள வெளியே துரத்தி விட்டுட்டு இந்த பொண்ணோட உயிரை காப்பாத்தின இவருக்கு அந்த கம்பெனில மேனேஜர் வேலை போட்டு கொடுத்து மாசம் 1,00,000 ரூபாய் சம்பளமும் கொடுக்கறாங்க. இந்த பொண்ணு செஞ்ச புத்திசாலித்தனமான செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.